சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் மூன்று. சவுலின் வீட்டாருக்கும் தாவீதின் வீட்டாருக்கும் இடையே ஒரு நீண்ட போர் ஏற்பட்டது. தாவீது தொடர்ந்து வலிமை பெற்றார். சவுலின் வீட்டாரோ தொடர்ந்து வலிமை இழந்தனர். எபிரோனில் தாவீதுக்கு புதல்வர்கள் பிறந்தனர். இஸ்ரேலைச் சார்ந்த அகினோவாமுக்கு பிறந்த அம்னோன் அவர் தம் தலைமகன். கர்மேலைச் சார்ந்த நாபாலின் கைம்பெண்ணான அபிகாயிலுக்கு பிறந்த கிலையாபு அவர்தம் இரண்டாம் மகன். கெசூர் மன்னான தால்மாயின் மகள் மாக்காவுக்கு பிறந்த அப்சலோம் அவர்தம் மூன்றாம் மகன். அகீத்துக்கு பிறந்த அதோனியா நான்காம் மகன். அபித்தாலுக்கு பிறந்த செபட்ரியா ஐந்தாம் மகன். தாவீதின் மனைவி எக்லாவுக்கு பிறந்த இத்ரயாம் ஆறாம் மகன். இவர்கள் தாவீதுக்கு எபிரோனில் பிறந்தவர்கள். சவுலின் வீட்டாருக்கும் தாவீதின் வீட்டாருக்கும் இடையே பூசல் நிலவிய போது சவுலின் வீட்டில் அப்னேர் தன்னையே வலுப்படுத்திக் கொண்டான். ஐயாவின் மகளான இரிஸ்பா சவுலின் வைப்பாட்டியாக இருந்தவள். இஸ்போசேத்து அப்னேரை நோக்கி, என் தந்தையின் வைப்பாட்டியோடு நீ ஏன் உறவு கொண்டாய் என்று கேட்டான். இஸ்போசேத்தின் கேள்வி அப்னேருக்கு கடுஞ்சினத்தை ஏற்படுத்தியது. நான் என்ன யூதாவுக்கு வாலாட்டும் நாயா? உன் தந்தை சவுலின் வீட்டாருக்கும் அவருடைய சகோதரர்கள் நண்பர்களுக்கும் இன்று நான் உண்மையுள்ளவனாயிருக்கிறேன். தாவீதின் கைகளில் உன்னை நான் ஒப்புவிக்கவில்லை. நீயோ இன்று என் மீது ஒரு பெண்ணை குறித்து குற்றஞ்சாட்டுகிறாய். தாவீதுக்கு கடவுள் ஆணையிட்டு கூறியவாறே சவுலின் வீட்டிலிருந்து அரசை நான் மாற்றச் செய்து தானிலிருந்து பெயர்சேபா வரை இஸ்ரேல் மீதும் யூதா மீதும் தாவீதின் அரியணையை நிறுவவில்லை என்றால் கடவுள் அப்னேருக்கு உரியதும் கொடுமையானதுமான தண்டனையை அளிப்பாராக என்று அப்னேர் கூறினான். இஸ்போசேத்து அப்னேருக்கு அஞ்சியதால் மறுமொழி ஏதும் பேசவில்லை. பிறகு அப்னேர் தன் சார்பாக தாவீதிடம் தூதனுப்பி, நாடு யாருடையது? என்னோடு உடன்படிக்கை செய்து கொள்ளும் அனைத்து இஸ்ரவேலையும் உம்மிடம் கொண்டு வர எனது கை உம்மோடு இருக்கும் என்று கூறினான். தாவீது, நல்லது, நான் உன்னோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறேன். ஆனால் உன்னிடமிருந்து நான் ஒன்றை கேட்கிறேன். அதாவது நீ என் முன் வரும்போது சவுலின் மகள் மீக்காலை கொண்டு வர வேண்டும். இல்லையெனில் என் முகத்தில் விழிக்காதே என்று மறுமொழி கூறினார்.
அதற்கு பின் தாவீது சவுலின் மகன் இஸ்போசேத்திடம் தூதனுப்பி, பெலிஸ்தியர் நூறு பேரின் நுனித்தோலை ஈடாக கொடுத்து நான் மணந்த என் மனைவி மீகாலை எனக்கு கொடு என்று கேட்டார். இஸ்போசேத்து ஆள் அனுப்பி அவளை அவள் கணவன் லாயிஸின் மகன் பல்தியேலிடமிருந்து கொண்டு வரச் செய்தான். அவள் கணவனோ அழுது கொண்டே அவளை தொடர்ந்து பகுரிம் வரை சென்றான். அங்கே அப்னேர் அவனிடம் திரும்பிச் செல் என்றான். அவனும் திரும்பிச் சென்றான். அப்னேர் இஸ்ரயேலின் பெரியோர்களிடம் இவ்வாறு பேசினான். தாவீது உங்கள் மீது ஆட்சி செய்ய வேண்டுமென்று கடந்த சில நாள்களாக நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்தீர்கள். இப்போது அதை நிலைநாட்டுங்கள். ஏனெனில் ஆண்டவர் தாவீதிடம், என் ஊழியன் தாவீதின் கையால் என் மக்கள் இஸ்ரயேலை பெலிஸ்தியரிடமிருந்தும் அவர்களின் அனைத்து எதிரிகளிடமிருந்தும் நான் காப்பாற்றுவேன் என்று கூறியுள்ளார். அப்னேர் பென்யமீனியரோடு தனியாக பேசிய பின் எபிரோனுக்குச் சென்று இஸ்ரயேலுக்கும் பென்யமீன் வீட்டாருக்கும் நல்லதெனப்பட்ட அனைத்தையும் தாவீதிடம் எடுத்துக் கூறினான். அப்னேர் இருபது ஆள்களோடு தாவீதை காண எபிரோன் வந்தான். அப்னேருக்கும் அவனோடு இருந்த ஆள்களுக்கும் தாவீது விருந்து படைத்தார். பிறகு அப்னேர் தாவீதிடம், நான் எழுந்து சென்று அனைத்து இஸ்ரயேலையும் அரசரும் என் தலைவருமாகிய உமக்கு முன் ஒன்று திரட்டி வருகிறேன். அவர்கள் உம்மோடு உடன்படிக்கை செய்து கொள்ளட்டும். நீரும் உம் விருப்பப்படி ஆட்சி புரியலாம் என்று கூறினான். தாவீது அப்னேரை வழியனுப்ப அவனும் பாதுகாப்புடன் சென்றான். அப்போது தாவீதின் பணியாளர்களும் யோவாபும் கொள்ளையடித்து திரும்பினர். தங்களோடு மிகுதியான கொள்ளை பொருள்களை கொண்டு வந்திருந்தனர். அச்சமயம் அப்னேர் தாவீதோடு எபிரோனில் இல்லை. ஏனெனில் ஏற்கனவே அவன் வழி அனுப்பப்பட்டு பாதுகாப்புடன் சென்றுவிட்டான். யோவாபும் அவனோடு இருந்த படைவீரர் அனைவரும் வந்தபொழுது நேரின் மகன் அப்னேர் தாவீதிடம் வந்தான். அவர் அவனை வழியனுப்ப அவனும் பாதுகாப்புடன் சென்றுவிட்டான் என்று யோவாபிடம் கூறப்பட்டது. யோவாபு அரசனிடம் சென்று, நீர் என்ன காரியம் செய்தீர்? அப்னேர் உம்மிடம் வந்தான் அல்லவா? நீர் ஏன் அவனை போகவிட்டீர்? அவனும் சென்று விட்டானே. நேரின் மகன் அப்னேரை உமக்கு தெரியும். உமது போக்குவரத்தையும் நீர் செய்வது அனைத்தையும் அறிந்து கொண்டு உம்மை ஏமாற்றவே அவன் வந்தான் என்றான்.
யோவாபு தாவீதை விட்டுச் சென்று அப்னேரின் பின்னால் தூதர்களை அனுப்பினான். அவர்கள் அவனை சீராவின் ஊற்றின் அருகிலிருந்து திருப்பி அழைத்து வந்தார்கள். தாவீதுக்கோ இது தெரியாது. அப்னேர் எபிரோனுக்கு திரும்பி வந்ததும் யோவாபு அவனோடு தனிமையில் பேசுவதற்கென ஒதுக்கமாக அவனை வாயில் மையத்திற்கு அழைத்துச் சென்றான். தன் சகோதரன் அசாவேலின் இரத்தத்திற்காக அங்கே அவனை வயிற்றில் குத்த அவன் இறந்தான். பிறகு தாவீது இதை கேள்வியுற்றபோது, நேரின் மகன் அப்னேரின் இரத்தத்தின் மட்டில் நானும் எனது அரசும் ஆண்டவர் முன்பு என்றென்றும் குற்றமற்றவர்கள். யோவாபின் தலை மீதும் அவன் தந்தையின் வீட்டார் மீதும் அது விழட்டும். இரத்த கசிவு உடையவனோ, தொழுநோயாளியோ, அண்ணகனோ, வாளால் மடிபவனோ, உணவுக்காக தவிப்பவனோ யோவாபின் குடும்பத்தில் இல்லாமல் போக மாட்டார்கள் என்றார். தங்கள் சகோதரன் அசாவேலை கிபெயோனில் நடந்த போரில் அப்னேர் கொன்றதற்காக யோவாபும் அவன் சகோதரன் அபிசாயும் அவனை கொன்றார்கள். உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ளுங்கள், சாக்கு உடைகளை அணியுங்கள், அப்னேருக்காக புலம்புங்கள் என்று தாவீது யோவாபுக்கும் அவனோடு இருந்த அனைத்து மக்களுக்கும் கட்டளையிட்டார். பாடையின் பின்னால் அரசர் தாவீதும் நடந்து சென்றார். அப்னேரை எபிரோனில் அடக்கம் செய்தார்கள். அப்னேரின் கல்லறை அருகே தாவீது தம் குரலை உயர்த்தி அழுதார். மக்கள் அனைவரும் அழுதார்கள். அரசர் இவ்வாறு கூறி புலம்பினார்: மூடன் மடிவது போல் அப்னேர் மடிய வேண்டுமா? உன் கைகள் விலங்கிடப்படவில்லை, உன் பாதங்கள் கட்டப்படவில்லை. தீயோர் முன் வீழ்பவன் போல நீயும் வீழ்ந்தனையே. மீண்டும் அனைத்து மக்களும் அவனுக்காக புலம்பினார்கள். பிறகு மக்கள் அனைவரும் தாவீதிடம் வந்து பகலாக இருக்கும்போதே உண்ணும்படி அவரை தூண்டினர். கதிரவன் மறைவதற்குள் நான் உணவையோ வேறு எதையோ சுவைத்தேனாகில் கடவுள் அதற்கு தக்கவாறும் அதற்கு மேலும் என்னை தண்டிப்பாராக என்று தாவீது ஆணையிட்டு கூறினார். மக்கள் அனைவரும் இதை கேட்டார்கள். அவர்களுக்கு அது நல்லதெனப்பட்டது. அரசன் செய்ததெல்லாம் மக்கள் அனைவருக்கும் நல்லதெனப்பட்டது. நேரின் மகன் அப்னேரின் கொலையில் அரசருக்கு பங்கில்லை என்று மக்கள் அனைவருக்கும் அனைத்து இஸ்ரவேலுக்கும் அன்று தெரிய வந்தது.
மேலும் அரசர் தம் பணியாளர்களிடம் இவ்வாறு கூறினார்: இன்று இஸ்ரயேலில் தலைவனும் உயர்குடி மகனுமான ஒருவன் மடிந்துவிட்டான் என்று நீங்கள் அறியீரோ? நான் அரசனாக திருப்பொழிவு செய்யப்பட்டும் இன்று வலுவிழந்தவனாயிருக்கிறேன். செருயாவின் புதல்வர்களான இவர்கள் என்னை விட வலியவராகிவிட்டனர். தீங்கிழைப்பவனுக்கு அவன் தீங்கிற்கு ஏற்ப ஆண்டவர் தண்டனை வழங்கட்டும்.
குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் மூன்று. எபிரோனில் தாவீதுக்கு பிறந்த புதல்வர் இவர்களே. இஸ்ரயேலைச் சார்ந்த அகினோவாம் பெற்றெடுத்த தலைமகன் அம்னோன், கர்மேலைச் சார்ந்த அபிகாயில் பெற்றெடுத்த தானியேல் இரண்டாம் அவர், கெசூரின் அரசன் தல்மாய் மகள் மாக்கா பெற்றெடுத்த அப்சலோம் மூன்றாம் அவர், அகீத்து பெற்றெடுத்த அதோனியா நான்காம் அவர், அபித்தால் பெற்றெடுத்த செப்பத்தியா ஐந்தாம் அவர், மனைவி எக்லா பெற்றெடுத்த இத்ரயாம் ஆறாம் அவர். இந்த ஆறு பேரும் எபிரோனில் அவருக்கு பிறந்தவர்கள். அங்கே அவர் ஏழு ஆண்டுகளும் ஆறு மாதங்களும் ஆட்சி செலுத்தினார். எருசலேமிலோ முப்பத்து மூன்று ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். எருசலேமில் அவருக்கு பிறந்தோர் இவர்களே. அம்மியேலின் புதல்வி பத்சுவா பெற்றெடுத்த சிமையா, சோபாபு, நாத்தான், சாலமோன் ஆகிய நால்வர். ஏனையோர் இப்கார், எலிசாமா, எலிப்பலேற்று, நோகாகு, நெபேகு, யாப்பியா, எலிசாமா, எலையாத்தா, எலிப்பலேற்று ஆகிய ஒன்பது பேர். இவர்கள் அனைவரும் தாவீதின் புதல்வர். மற்றும் இவர்களின் சகோதரி தாமார் இன்னும் மறுமனைவியர் மூலம் அவருக்கு வேறு புதல்வரும் இருந்தனர். சாலமோனின் புதல்வர் ரகபெயாம், அவர் மகன் அபியா, அவர் மகன் ஆசா, அவர் மகன் யோசபாத்து, அவர் மகன் யோராம், அவர் மகன் அகசியா, அவர் மகன் யோவாசு, அவர் மகன் அமட்சியா, அவர் மகன் அசரியா, அவர் மகன் யோத்தாம், அவர் மகன் ஆகாசு, அவர் மகன் எசேக்கியா, அவர் மகன் மனாசே, அவர் மகன் ஆமோன், அவர் மகன் யோசியா. யோசியாவின் புதல்வர் தலைமகன் யோகனான், இரண்டாம் அவர் யோயாக்கிம், மூன்றாம் அவர் செதேக்கியா, நான்காம் அவர் சல்லூம். யோயாக்கிமின் புதல்வர் அவர் மகன் எக்கோனியா, அவர் மகன் செதேக்கியா. சிறைப்பட்ட எக்கோனியாவின் புதல்வர் அவர் மகன் செயல்தியேல், மல்கிராம், பெதாயா, செனாட்சர், எக்கமியா, ஒசாமா, நெகேமியா.
பெதாயாவின் புதல்வர் செருபாபேல், சிமயி. செருபாபேலின் புதல்வர் மெகல்லாம், அனனியா. அவர்களின் சகோதரி செலோமித்து மற்றும் ஆசுபா, ஒகேல், பெரக்கியா, அசதியா, யூசப்பு கெசேது என்னும் ஐவர். அனனியாவின் புதல்வர் பெலட்ரியா, ஏசாயா, அவர் மகன் ரபாயா, அவர் மகன் அர்னான், அவர் மகன் ஒபதியா, அவர் மகன் செக்கனியா. செக்கனியாவின் புதல்வர் செமாயா. அவர் புதல்வர் அட்ரூசு, இகால், பாரியகு, நெயரியா, சாபாற்று ஆக மொத்தம் அறுவர். நெயரியாவின் புதல்வர் எலியோவனாய், எசேக்கியா, அஸ்ரிகாம் என்னும் மூவர். எலியோவனாயின் புதல்வர் ஒதாவியா, எலியாசிபு, பெலாயா, அக்கூபு, யோகனான், தெலாயா, அனானி என்னும் எழுவர். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் நான்கு. யூதாவின் புதல்வர் பெரேட்சு, எட்சரோன், கர்மி, கூர், சோபால். சோபாலின் மகன் ரயாயாவுக்கு யாகத்து பிறந்தார். யாகத்துக்கு அகுமாயும் லாகாதும் பிறந்தனர். சோராவியர் குடும்பங்கள் இவையே. ஏத்தாம் என்னும் மூதாதையின் வழிமரபினர் இவர்கள். இஸ்ரியேல், இஸ்மா, இத்பாசு. அவர்களின் சகோதரி பெயர் அட்செலல்போனி. மேலும் கெதோரின் மூதாதை பெனுவேல், ஊசாவின் மூதாதை எட்சேர். இவர்கள் பெத்லகேமியரின் மூதாதையும் எப்ராத்தா என்பவரின் தலைமகனுமான கூரின் புதல்வர்கள். தெக்கோவாவின் மூதாதையான அஸ்கூருக்கு ஏலா, நாரா என்னும் இரு மனைவியர் இருந்தனர். நாரா அவருக்கு அகுசாம், ஏப்பேர், தேமனி, அகஸ்தாரி ஆகியோரை பெற்றெடுத்தாள். நாராவின் புதல்வர் இவர்களே. ஏலாவின் புதல்வர் செரேத்து, இட்சகார், எத்னான். அனூபு, சோபேபா, ஆரோம் மகன் அகரகேலின் குடும்பத்தினர் ஆகியோருக்கு கோசு தந்தை. யாபேசு தம் சகோதரரை விட சிறப்பு மிக்கவராயிருந்தார். அவர் தம் தாய் நான் வேதனையுற்று அவனை பெற்றெடுத்தேன் என்று சொல்லி அவருக்கு யாபேசு என்று பெயரிட்டார். யாபேசு இஸ்ராயேலின் கடவுளை நோக்கி, கடவுளே, மெய்யாகவே நீர் எனக்கு ஆசி வழங்கி என் எல்லையை பெரிதாக்குவீராக. உம் கை என்னோடு இருப்பதாக. தீங்கு என்னை துன்புறுத்தாது நீர் பாதுகாத்தருள்வீராக என்று மன்றாடினார். கடவுளும் அவர் வேண்டியதை அருளினார்.
சூகாவின் சகோதரருக்கு கெலூபு மெகீர் பிறந்தார். அவர் எஸ்தோனின் மூதாதை. எஸ்தோனுக்கு பெத்ராபா, பாசையாகு, ஈர்னகாசின் மூதாதை தெகின்னா ஆகியோர் பிறந்தனர். இவர்கள் ரேகாவில் வாழும் மனிதர்கள். கெனாசின் புதல்வர் ஒத்னியேல், செராயா. ஒத்னியேலின் புதல்வர் அத்தாத்து, மெயோனத்தாய். மெயோனத்தாய்க்கு ஒப்ரா பிறந்தார். கோராசிம் பள்ளத்தாக்கில் வாழ்ந்த கைவினைஞரின் மூதாதையான யோவாபு செராயாவுக்கு பிறந்தார். எப்புன்னே மகன் காலேபின் புதல்வர் ஈரு, ஏலா, நாவாம். ஏலாவின் மகன் கெனானி. எகலலேனின் புதல்வர் சீபு, சிப்பா, தீரியா, அசரேல். எஸ்ராவின் புதல்வர் எத்தேர், மெரேது, ஏப்பேர், யாலோன். மேரேது மணந்த பார்வோன் மகள் பித்தியா பெற்றெடுத்த புதல்வர் மிரியாம், சம்மாய், எஸ்தமோவாவின் மூதாதை இஸ்பாக். மெரேகின் யூதா குல மனைவி பெற்றெடுத்தவர் கெதோரின் மூதாதை எரேது, சோக்கோவின் மூதாதை கெபேர், சானோவக்கின் மூதாதை எகுத்தியேல். நகாமின் சகோதரி ஆகிய ஓதியாவின் மனைவி பெற்றெடுத்தவர் கர்மியரான கெயிலாவின் மூதாதை, மாகாத்தியரான எஸ்தெமோவாவின் மூதாதை. சீமோனின் புதல்வர் அம்னோன், ரின்னா, பென்கனான், தீலோன். இசியின் புதல்வர் சோகேத்து, பென் சோகேத்து. யூதாவின் மகன் சேலாவின் புதல்வர் லேகாவின் மூதாதை ஏர், மாரேசாவின் மூதாதை லாதா. பெத்தஸ்பெயாவில் நார்பட்டு நெய்த தொழிலாளர் குடும்பங்கள் யோக்கிம், கோஸ்பாவை சார்ந்த ஆள்கள், மோவாபியரை மணந்த யோவாசு, சாராபு என்பவர்களுமே. அவர்கள் பெத்லெகேம் திரும்பியுள்ளார்கள். இவற்றுக்கான பதிவேடுகள் பழங்காலத்தவை. அவர்கள் நெத்தாயிமிலும் கெதேராவிலும் குயவராய் வாழ்ந்தனர். அவர்கள் அரச பணிக்கென அரசருடன் அங்கே வாழ்ந்து வந்தனர். சிமியோனின் புதல்வர் நெமுவேல், யாமின், யாரிபு, செராகு, சாவூல். அவர் மகன் சல்லூம், அவர் மகன் மிப்சாம், அவர் மகன் மிஸ்மா. மிஸ்மாவின் புதல்வர் அவர் மகன் அம்முயேல், அவர் மகன் சக்கூர், அவர் மகன் சிமயி. சிமயிக்கு பதினாறு புதல்வரும் ஆறு புதல்வியரும் இருந்தனர். அவரின் சகோதரர்களுக்கு புதல்வர் பலர் இருந்ததில்லை. அவர்கள் குடும்பங்கள் அனைத்தும் யூதாவின் புதல்வரை போல் பெருகவில்லை. அவர்கள் குடியேறிய இடங்கள்: Beersheba, Moladah, Hazar Shual, Bilhah, Ezem, Tolad, Bethuel, Hormah, Ziklag, Bethmarcaboth, Hazar Susim, Bethbiri, Shaaraim என்பவை. தாவீது அரசாளும் வரை இவை அவர்களின் நகர்களாயிருந்தன. அவர்கள் வாழ்ந்த ஐந்து வேறு இடங்கள்: ஏத்தோம், அயின், ரிம்மோன், தோக்கேன், ஆசான். இந்நகர்களைச் சுற்றிலும் பாகால் வரை அமைந்த அனைத்து சிற்றூர்களும் அவர்களுடையவை. இவை அவர்களின் குடியிருப்புகள். அவர்கள் தங்களுக்கென ஒரு தலைமுறை குறிப்பேடு வைத்திருந்தனர். மெசோபாபு, யம்லேக்கு, அமட்சியா மகன் யோசா, யோவேல், அசியேலின் மகன் செராயாவுக்கு பிறந்த யோசிபியாவின் மகன் ஏகு, எலியோவனாய், யாக்கோபா, எசோகாயா, அசாயா, அதியேல், எசிமியேல், பெனாயா, செமாயாவின் மகன் சிம்ரிக்கு பிறந்த யெதாயாவின் புதல்வனான அல்லோனின் மகன் சிபியின் புதல்வன் சீசா. பெயர் பெயராக குறிக்கப்பட்டிருந்த இவர்கள் தம் குடும்பங்களில் தலைவர்களாயிருந்தனர். இவர்களின் மூதாதை வீட்டார் பெருவாரியாக பெருகினர். அவர்கள் தங்கள் மந்தைக்கு மேய்ச்சலை தேடி பள்ளத்தாக்கின் கீழ்ப்புறத்தில் கெதோர் நுழைவு வரை சென்றனர். அங்கே அவர்கள் செழிப்பு மிகு நல்ல மேய்ச்சலை கண்டார்கள். நிலம் விரிந்து பரந்து அமைதியுடனும் வளத்துடனும் இருந்தது. காமை சார்ந்தோர் முன்பு அங்கு குடியிருந்தனர். பெயர் பெயராக குறிக்கப்பட்டுள்ள இவர்கள் யூதா அரசன் எசேக்கியாவின் நாள்களில் அங்கு சென்றார்கள். அங்கு காணப்பட்ட கூடாரங்களையும் மெய்யோனியரையும் வெட்டி வீழ்த்தினர். இந்நாளில் இருப்பது போல் அவர்களை அழித்தொழித்து தங்களின் ஆட்டு மந்தைக்கு மேய்ச்சல் நிலத்தை கண்டதால் அங்கேயே அவர்கள் குடியேறினார்கள். சிமியோன் புதல்வர்களாகிய அவர்களுள் ஐநூறு பேர் இசியின் புதல்வர்களான பெலத்தியா, நெகரியா, ரபாயா, உசியேல் ஆகியோரின் தலைமையில் சேயீர் மலைக்குச் சென்றனர். அவர்கள் அமலேக்கியருள் தப்பி பிழைத்த எஞ்சியோரை அழித்து அன்று முதல் இந்நாள் வரை அங்கே வாழ்ந்து வருகின்றனர். திருப்பாடல் இருபத்தைந்து. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். என் கடவுளே, உம்மில் நம்பிக்கை கொள்கின்றேன். நான் வெட்கமுற விடாதேயும், என் பகைவர் என்னை கண்டு நகைக்க விடாதேயும். உண்மையிலேயே உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவதில்லை. காரணமின்றி துரோகம் செய்பவரோ வெட்கத்திற்கு உள்ளாவர்.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். உம்மையே நான் நாள் முழுதும் நம்பியிருக்கின்றேன். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும். ஏனெனில் அவை தொடக்க முதல் உள்ளவையே. என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும். உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே, நீரே நல்லவர். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோர்க்கு தமது வழியை கற்பிக்கின்றார். ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் கடைபிடிப்போர்க்கு அவருடைய பாதைகள் எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும். ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் குற்றத்தை மன்னித்தருளும். ஏனெனில் என் குற்றம் மிக பெரிது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் எவரோ அவருக்கு தாம் தேர்ந்து கொள்ளும் வழியை அவர் கற்பிப்பார். அவர் நலமுடன் வாழ்வார். அவருடைய மரபினர் நாட்டை சொந்தமாக்கிக் கொள்வர். ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கே உரித்தாகும். அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துவார். என் கண்கள் எப்போதும் ஆண்டவரை நோக்கியிருக்கின்றன. அவரே என் கால்களை வலையிலிருந்து விடுவிப்பார். என்னை நோக்கி திரும்பி என் மீது இரங்கும். ஏனெனில் நான் துணையற்றவன், துயருறுபவன். என் வேதனைகள் பெருகிவிட்டன. என் துன்பத்தினின்று என்னை விடுவித்தருளும். என் சிறுமையையும் வருத்தத்தையும் பாரும். என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருளும். என் எதிரிகள் பெருகிவிட்டதை பாரும். அவர்கள் எத்துணை கொடுமையாய் என்னை வெறுக்கின்றனர். என் உயிரை காப்பாற்றும், என்னை விடுவித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ள என்னை வெட்கமுற விடாதேயும். வாய்மையும் நேர்மையும் எனக்கு அரணாயிருக்கட்டும். ஏனெனில் நான் உம்மையே நம்பியிருக்கின்றேன். கடவுளே, இஸ்ரயேலரை அவர்கள் படும் துன்பங்கள் அனைத்து நின்றும் மீட்டருளும்.